Hi friends, welcome to viji's plant corner. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் சூப்பரான ஒரு செடி ஒன்று கொண்டு வந்துருக்கிறேங்க. இது வந்து aster plant சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு வந்து இங்கே வருங்க செடி பார்த்தீங்கன்னா செவ்வந்தி வகையை சேர்ந்த மாதிரி இருக்கு. ஆனால் செவ்வந்தி கிடையாது. இங்கே வருங்க, செவ்வந்தி மாதிரி தெரியும், ஆனால் செவ்வந்தி கிடையாது. சூப்பரான பிளான்ட் இது. பார்க்குற கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் நிறைய கலர் வெரைட்டிஸ் இருந்துச்சு. நாங்கள் ஒயிட் பார்த்தோம், ஒயிட் கிடைக்கல. சரி, அதோட இந்த கலர் எனக்கு பெஸ்ட்டாக பிடிச்சிருந்ததுனால இந்த கலர் தான் வாங்கிட்டு வந்துருக்கிறோம். இந்த செடி எப்படின்னா நம்ம ஒன் டைம் வாங்கி வச்சிட்டோம்னா இதுல இருந்து விதை கிடைக்கி, அப்படி இல்லைனாலும் செடி பூத்து முடிஞ்சாலும் செடி வந்து அதுலேருந்து தழைஞ்சு வந்துட்டே இருக்கு. கண்டிப்பாக நம்ம மறுபடியும் இந்த செடி வந்து நான் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதே கண்டிப்பாக ரீபட் ஆகிட்டே இருக்கு செடி. மறுபடியும் மறுபடியும் கிளைகள் விட்டு நிறைய தழைஞ்சு க்ரோத்தை வரக்கூடிய செடி வகை சேர்ந்ததுன்னு சொல்லிக்கிறாங்க. அதனால நம்ம இந்த செடி வாங்கிட்டு வந்துருக்கிறோம். இன்னொரு இது என்னன்னா, இது நீங்க எல்லா பக்கமே கிடைக்கும். இந்த பூ பார்த்துருந்தீங்கன்னா பார்க்கறதுக்கு வந்து பூ வந்து மற்ற பூக்கள் மாதிரி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இங்க வருங்க, செவந்தி வந்து கொஞ்சம் பெருசா, இதழ் பூக்களோட இது வந்து பெருசா பஞ்சா வரும். இது பூவோட சைஸ் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியா இருக்குது, ஆனால் அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. பார்த்தா சூப்பரா இருக்குது, கலர்ஃபுல்லான பூவு. இது நிறைய மொக்குகளோட தான் வாங்கிட்டு வந்துருக்கிறோம். இப்போ இந்த செடி தான் நடவு செய்ய போறோம். இது பாருங்க, மண் கலவை வந்து நம்ம ஏற்கனவே ரெகுலரா நம்ம பயன்படுத்துகிற முறை தான். தோட்டத்து மண், செம்மண், கொக்கோபிட்டு, காய்கறி கழிவுகள், கொஞ்சம் மண்புழு உரம், இந்த மாதிரி எல்லாமே கலந்தது தான் இந்த மண் கலவை. மண் கலவை தரமாக இருந்தால் தான் வைக்கிற நம்ம செடி வந்து நல்லா வளரும். நம்ம சூப்பராக ரெடி பண்ணி வச்ச மண் கலவையில தான் செடி நம்ம நடவு செய்ய போகிறோம். பாருங்க, இந்த செடி இப்போ நம்ம நடவு செஞ்சுட்டோம். இந்த செடி வந்து ஒரு செடி நான் இப்போ சாம்பிளுக்கு இந்த கலர் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். இந்த செடி நமக்கு நல்லா வருதுங்கிற பட்சத்துல இதுல எல்லா கலர் வெரைட்டிஸும் நம்ம வந்து ட்ரை பண்ற ஐடியாவில் இருக்கிறேன். ஏன்னா ஒரு இந்த செடி வந்து எப்படி வளருங்கிறத பொறுத்துட்டு அங்கிருந்து 2-3 கலர் வந்துச்சு. சரி, இந்த செடி எப்படி எந்த மாதிரி நமக்கு வருதுங்கிறது தெரியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கலர் நான் அந்த செடி வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த செடி வர்றதை பொறுத்து மற்ற கலர்லாம் வந்து வாங்கி வைக்கலான்ட்டு இருக்கிறேன். உங்களுக்கு இந்த செடி வந்து மறுபடியும் எப்படி வருதுங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் இன்னொன்று, எந்த செடி நட்டாலும் இந்த மழை காலத்துக்கு வந்து செடி நான் சொன்ன மாதிரி தான் எப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஈரப்பதத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்த செடி வந்து வாங்கி சரியா வரலைன்னா மனசு கஷ்டமா போயிடும். தண்ணி வந்து மழை காலத்துல முடிஞ்ச வரைக்கும் செடிகளில் வந்து க்ரோ பேக்கில் தேங்காத அளவுக்கு தண்ணி வந்து நல்லா முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க. நம்ம இந்த மழை காலத்துக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். இருக்கிற தண்ணியை நம்ம வந்து சுத்தமாக ட்ரை பண்ணி விட்டோம்னா போதும். அதே செடிகளுக்கு பெரிய விஷயம், நல்லா ஆரோக்கியமாக வளரும். அப்போ தான் நம்ம வேர்களை காப்பாற்ற முடியும். செடி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம தண்ணியை ட்ரை பண்ணி வச்சா தான் அந்த கொஞ்சம் நஞ்சம் அடிக்கிற வெயிலுக்கு வந்து அந்த மண் கொஞ்சமாவது காஞ்சு அந்த செடிக்கு வந்து கூடுமான வரை செடி வளர்ச்சி நல்லா தடையில்லாமல் இருக்கு. நான் சொன்ன அந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சி நம்ம வீடியோக்கு ஆதரவு கொடுத்துருக்க அனைவருக்கும் நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி எனக்கு ஆதரவு கொடுங்க. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பை, நன்றி.